உறவுகளுக்கு வணக்கம். நான் இப்போ என்னென்னு சொன்னால் வளமையாக செய்கிற உதவிகள் செய்கிறதுக்காக நம்மளோட மஞ்சுளாக்காவை கூட்டிக் கொண்டு வந்திருக்கிறோம். வாங்க, அவங்களோட கொஞ்சம் நேரம் கதைப்போம். வணக்கம் அக்கா.
வணக்கம்.
அக்காவோட பேர் என்ன சொன்ன நீங்கள்?
மஞ்சுளா.
மஞ்சுளா. சொல்லுங்கள், என்ன செய்கிறீங்க
நாங்கள் பழம் வியாபாரம் பண்ணுறோம். நாங்கள் சம்பளத்துக்கு நிற்கிறது.
சொல்லுங்கள்.
எனக்கு வருத்தம் பாரு, பிச்சு வருத்தம் பாரு. எனக்கு பிள்ளைகள் 3 பேர். எங்களோட அம்மாவையும் நான் தான் வச்சு பார்க்குறேன். நான் வீடு வசதி இதுகள் ஒன்றும் இல்லை எனக்கு.
வீட்டு தண்ணி வசதி, கரண்ட் வசதி, டொய்லெட் எல்லாம் இருக்குது. அடிப்படை தேவை வசதி எல்லாம் இருக்குதா?
கரண்டு இல்லை.
ஆ,
அமைச்ச இதுகள் இருக்கு. ஓ ஓ ஓ.
தண்ணி எல்லாம் இருக்குது, டொய்லெட் எல்லாம் இருக்குது. மற்றது உங்களோட வாழ்வாதாரம் என்ன செய்கிறீங்க? அதாவது உங்களோட அன்னண்டைக்கு தேவைக்கு தேவை சாப்பிட தேவை தானே, அதுக்கு நீங்கள் என்ன செய்கிறீங்க? வருமானத்துக்கு என்ன செய்கிறீங்க?
சம்பளத்துக்கு வியாபாரம் பண்ணுறோம் நாங்கள். ஓ.
சம்பளத்துக்கு வியாபாரம் உண்டு. ஒரு நாளைக்கு எவ்வளோ தர்றாங்க?
2000 ரூபா.
2000 ரூபா தர்றாங்க.
ஓ.
அப்போ 2000 உங்களுக்கு காணுமா?
2000 ரூபா காணாது. என்ன செய்கிறேன்ட்டு உழைச்சா தானே பிள்ளைகளை வச்சு பார்க்கலாம். அதனால் வியாபாரம் பண்ணுறோம் நாங்கள்.
வியாபாரம் பண்ணுறீங்க.
ஓ
3 பிள்ளைகளா உங்களுக்கு?
ஓ.
3 பிள்ளைகள். என்ன செய்கிறாங்க பிள்ளைகள்?
மூன்று. ஒரு ஆள் படிக்காவோ 9ஆம் ஆண்டு, ஒரு ஆள் 4 5ஆம் ஆண்டு படிக்காவோ, ஒரு ஆள் சின்ன ஆள் 3 வயது.
3 பேர்.
ஓ ஓ ஓ.
அப்போ ஒரு ஆள் நர்சரி போகிறாவு, ஒரு ஆள் ஸ்கூலுக்கு போகிறாவா?
ரெண்டு பேரும் ஸ்கூலுக்கு போகிறாங்க.
அப்போ 2 பேர் நர்சரி.
ஒரு ஆள் நேசரிக்கு அனுப்ப போகிறோம். இந்த வருஷம் இந்த மாதிரி அனுப்ப போகிறோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ. இப்போ அவங்களுக்கு கொப்பி சாமான் அதெல்லாம் எடுத்து வேண்டித்தீங்களா?
இல்லை, ஒன்றும் வாங்கலை.
நாளைக்கு 5ஆம் தேதி, 2ஆம் மாதம் 5ஆம் தேதி ஸ்கூல் தொடங்குது.
ஓ.
ஆ, அதுக்கு நீங்கள் இன்னும் ஒன்றும் வேண்டாம் இல்லையா?
இல்லை, ஒன்றும் செய்யலை.
அப்போ கொப்பி சாமான் பேக்குகள் இல்லாமல் எப்படி பிள்ளைகள் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறது?
இருக்கிறத புத்த இந்த கொப்பி சாமான்கள் இப்போ உழைக்கிறதுல கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து இனி வாங்கணும்.
வாங்கணும்.
ஓ
நாளைக்கு ஒரு நாள் தான் இருக்குது.
ஓ ஓ.
5ஆம் தேதி ஸ்கூல்லண்டா வாங்கணும்னு நினைக்கிறீர்கள். ஒன்றும் செய்யலை என்ன வருமானம்.
ம்.
அப்புறம் அவருக்கு என்ன அவரோட விளக்கம் என்ன?
அவருக்கு இந்த காட்டடைப்பு வர கிளினிக்கு போகிறவர். அவரும் வியாபாரம் தான் பண்ணுறது. ரெண்டு பேரும் வியாபாரம் தான் பண்ணுறோம் நாங்கள்.
2 பேரும் வியாபாரம் தான்.
ஓ.
என்ன வியாபாரம் பண்ணுற நீங்கள்?
பழம் வியாபாரம் பண்ணுறோம் நாங்கள்.
என்ன பழம்?
இந்த அப்புள், திராட்சை பழம், ஆரஞ்சு பழம், இதுகள், ரம்புட்டான்.
ரம்புட்டான் அப்படின்ட்டு சம்பளத்துக்கு வியாபாரம் பண்ணுறீங்க என்ன?
ஓ. ஓ, சம்பளத்துக்கு.
ஆ ஆ, ரெண்டு ரைட். இந்த அவருக்கு அந்த மாதம் மாதம் கிளினிக்கு போகிறாரா? அந்த இதெல்லாம் இருக்குது அவருக்கு?
ஓ ஓ, இல்லை இருக்கு.
எந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாரு கிளினிக்கு?
மட்டக்களப்பு.
மட்டக்களப்புக்கு போகிறாரு என்ன?
ஓ.
ஆ ஆ ஆ. அவருக்கு அது அப்புறம் வருத்தங்கள் அப்படி எதுவும் வந்ததா, வந்திருக்குதா?
இல்லை, என்னை கல்யாணம் முடிச்சதுக்கு அப்புறம் வரல, ஹாஸ்பிட்டலுக்கு போகல, கிளினிக்கு போகிறது.
கிளினிக் மட்டும் போகிறாரு என்ன?
ஓ.
ஆ ஆ. அப்போ உங்களுக்கு அப்போ வேறு ஒரு வருமானம் ஒன்றும் இல்லையா?
குளிசையில் எடுத்து பாவிக்கிறவங்க. இல்லை, சமுத்திகளில் இருக்கி சமுத்தி.
சமுத்தியல் அப்படி இப்படி ஒன்றும் இல்லையா உங்களுக்கு?
இந்த கியூஆர் காசு வந்தது அஞ்சாம் காசு மட்டும் வந்து, ஆறாம் காசு ஏழாம் காசு எல்லாம் வரல என்ன.
அஞ்சாம் காசு எவ்வளோ வந்தது?
15,000.
15. அந்த 15 என்ன எடுத்து என்ன செஞ்சீங்க நீங்கள்?
பிள்ளைகளுக்கு இது ஒரு ரெண்டு மோதிரம் வாங்கினேன், ஆளுக்கு ஒரு ஒரு மோதிரம் அவங்களுக்கு.
பொம்பளை பிள்ளைகள் என்ன?
ஓ, ரெண்டு மூன்று பொம்பளை பிள்ளை.
ரெண்டு மூணு பொம்பளை பிள்ளைகள் என்ன?
ஓ, மூன்று பொம்பளை பிள்ளை.
மோதிரம் பண்ண நீங்கள் வேறு
ஓ. வேறு வீட்டு செலவுக்குரிய இதுகள் சாமான்கள் இதுகளை வாங்குறது.
வீட்டு செலவு சாமான். அப்போ காசு அதில் 15,000 அவ்வளோத்தையும் முடிஞ்சுதுண்ணே.
ஓ.
ஆ ஆ ஆ. அப்போ பிள்ளைகளுக்கு கொப்பி சாமான்கள் பண்ணுறது இல்லை, இப்போ இன்னும் வேண்ட இல்லை.
ஓ, இன்னும் வாங்குறது. ஓ.
ம் ம். அப்போ உங்களுக்கு நீங்கள் இப்போ என்ன எதிர்பார்க்குறீங்க? இப்போ என்ன எதிர்பார்க்குறீங்க? இப்போ ஆ டைம் கேட்குனா இப்போ என்ன எதிர்பார்ப்பீங்க நீங்கள்? இப்போ உங்களோட வாழ்வாதாரம், அதாவது இப்போ உங்களோட வாழ்வாதாரம், உங்களோட சொந்த சுயமாக நிற்கணும்னு சொன்னால் என்ன செய்ய விரும்புறீங்க? என்ன ஐடியா இருக்குது உங்களோட? என்ன பிளான்? என்ன செய்யற திட்டம் உங்களுக்கு?
ஒரு தொழில் செய்கிறதுக்கு
என்ன மாதிரி தொழில் செய்ய போகிறீங்க?
ஒரு பல இந்த எனக்கு இதால் எம்சியால் ஒரு கடை தந்தவங்க.
ஆ.
அந்த இது கிட்ட இருக்கு, இந்த கோயில் பிள்ளையார் கோயிலுக்கு முன்னுக்கு இருக்கிறோ அந்த கடையை இது செஞ்சு அது சரியாக உடைஞ்சி போய் இதாக கிடக்கு.
பிள்ளையார் கோயிலுக்கிட்ட இருக்கு. ஆ ஆ ஆ.
அதை திருத்தி அதில் வியாபாரம் பண்ணுறதுக்கு உதவி செய்ய.
ஏற்பாடு பண்ண. அப்போ நீங்கள் அதில் கடை ஒன்று இருக்குது, எம்சியில் கடை ஒன்று இருக்குது, நீங்கள் சொல்லலை அவடத்துல கடை ஒன்று இருக்குன்னு இப்படி ஒரு திட்டம். நான் அதையும் இப்போ கொஞ்சம் பார்த்துருப்பேன், விரிவாக கொஞ்சம் பார்த்துருப்போமே.
ஓ, அந்த இடத்துக்கிட்ட இருக்கு அந்த இப்போ அந்த வடக்கடைக்கு இஞ்சல பக்கம் ஒரு கடை இருக்கு, அந்த கடை.
இருக்குது. ஓ, அந்த அவடத்துல நீங்கள் சொல்லுங்க, இப்போ நான் சொல்கிறேன் நீங்கள்.
ஓ, அதால் தந்தவங்க.
ஆ ஆ
இந்த வருத்தம் வந்ததால் எனக்கு வாரதால் அதால் தந்தவங்க எனக்கு எம்சியால் கதைச்சி.
ஆ ஆ. இப்போ நீங்கள் இருக்கிற வீட்டுக்கும் செய்கிற தொழில் செய்கிற இடத்துக்கும் எவ்வளோ தூரம்?
இப்போ
எவ்வளோ தூரம் இருக்கும்?
ஒரு இது இருக்குமா?
ஒரு கட்டையா?
ஓ.
ஒரு கட்டை இருக்கும். மற்ற பிள்ளைகள் ஸ்கூலுக்கு போகிற வசதியெல்லாம் இப்படி பிரச்சனை இல்லையா?
ஓ, பிரச்சனை இல்லை.
ஸ்கூலு தூரையாக இருக்குது?
ஸ்கூலில் அவ்வளோ தூரம் இல்லை, எங்களோட வீடு இருந்து ஒரு கொஞ்சம் தூரம் தான் ஸ்கூலு.
ஆ, கொஞ்சம் தூரம் தான் இருக்குது. ஆ ஆ. இப்போ உங்களுக்கு வாழ்வாதாரம்னு சொன்னால் உங்களுக்கு அந்த கடையை கொஞ்சம் திருத்தி கொடுத்தா நீங்கள் கொஞ்சம் உங்களோட சுயமாக சொந்த காலில் நிற்கிற மாதிரி இருக்குது ஏற்பாடுகள் என்ன?
ஓ. ஓ. ஸோ. ஓ.
ஆ ஆ ஆ. வேறு வேறு என்ன? வேறு ஒன்றும் இல்லை.
வேறு வீட்டை கரண்ட் இல்லை.
வீட்டை கரண்ட் பிரச்சனை இருக்குது என்ன?
ஓ.
நான் அந்த கேஸ் ஒன்று கண்ணனே கேஸ், இந்த வந்த கேஸ் எல்லாம் இருந்துச்சு. அது யார் கேஸ்?
கேஸ்.
கேஸ் அடுப்போ?
ஓ, அதான் அம்மா.
அம்மாடதா?
ஓ.
ஆ ஆ ஆ. அம்மாவுக்கு என்ன வருமானம் வருது?
அம்மா உண்டு.
அம்மா கொண்டும் இல்லையா?
உண்டு.
அப்போ அம்மாவை அப்போ நீங்கள் உண்டு, நீங்கள் அம்மாவையும் பார்த்து 3 பிள்ளைகளும் பார்த்து அப்போ 5 6 பேர் மொத்தம்.
நான் தான் பார்க்குறேன். ஓ ஓ ஓ
மொத்தம் 6 பேர். 6 பேர் சாப்பிடணும். 3 2 பிள்ளைகள் பள்ளிக்கூடம் போகிற பிள்ளைகள் என்ன?
ஓ ஓ.
அப்போ இந்த கோழிகள் அப்படியான ஒன்றும் இல்லையா? வளர்ப்பு ஒன்றும் இல்லையா? அப்படி முயற்சி பண்ணலையா நீங்கள் கோழி வளர்க்குறதுக்கு? அப்படி ஒன்றும் முயற்சி பண்ணல.
அப்படி இது செஞ்சால் அந்த இப்போ பக்கத்தில் இருக்கிறவங்க விட்றதில்ல, எரிஞ்சு இது செய்கிற தெரியாமல் களவு எடுத்து கொண்டு இது செய்கிற, அதனால் அதுகள் ஒன்றும் இது செய்யலை.
இப்போ உங்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்துக்கு அந்த கடையை கொஞ்சம் ரிப்பேர் பண்ணி கொடுத்துட்டா கொஞ்சம் நீங்கள் உங்களோட சுயமாக நிற்பீங்கன்னு சொல்கிறீங்க என்ன?
ஓ ஓ.
சரி, அதை கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள். கேமரா பார்த்து சொல்லுங்கள். கேமரா பார்த்து சொல்லுங்கள்.
அது சொல்லு.
ஓ,
இந்த கடை ஒன்று இருக்கு, இந்த கடை, அந்த கடை சரியான உடைஞ்சி போய் கிடக்கு. அதை கொஞ்சம் திருத்தி எனக்கு அதுக்கு உதவி ஒன்று செய்யணும்.
அக்காட சரியான நிலப்பாடு ஒன்றும் இல்லை. அக்காட வருமானம் வந்து ஒரு நாளைக்கு 2000 தான் வருமானம். 2000 வருமானத்தில் 6 பேர் சாப்பிட வேணும். 2 பிள்ளைகள் பள்ளிக்கூடம் போகிற பிள்ளைகள். அதில் வந்து இப்போ பள்ளிக்கூடம் போகிற பிள்ளைகளுக்கு அடிப்படை தேவை ஒன்றுமே இல்லை. ஸ்கூல் பேக்குகள், அடுத்தது ஸ்கூல் கொப்பி சாமான் எதுவுமே இல்லை. இப்போ எதுவுமே இல்லை நிலப்பாடில் இப்போ நாளைக்கு 5ஆம் தேதி ஸ்கூலு தொடங்குது. இப்போ அக்கா இப்போ என்ன செய்கிற நிலப்பாடு நிற்கிறா. அப்போ நீங்கள் பார்க்குற உறவுகள் உதவி பண்ண நினைக்குதுன்னு சொன்னால் நம்மளோட இலக்கத்தை தொடர்பு கொண்டு அக்காவுக்கு எவ்வளோ வேகமாக செய்ய இயலுமோ அவ்வளோ வேகமாக செஞ்சால் கொஞ்சம் உதவியாக இருக்கும். வணக்கம். ஓகே. எதிர்வரும் 5ஆம் தேதி பாடசாலை ஆரம்பமாக இருக்கிறது. அக்காட தேவைகள் எதுவுமே இல்லை. அன்புக்குரிய உறவுகள், இதை பார்க்குற உறவுகள் எவ்வளவு வேகமாக அந்த அக்காட தேவைகளை பூர்த்தி செய்யலும், அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யணுமோ அவ்வளோ இதாக செய்யுங்க. ஏதோ என்னால் முடிஞ்ச ஏதோ சின்ன உதவிகளை நான் இப்போ செய்து போகிறேன். புதுசாக பார்க்குற உறவுகள் எங்களோட சேனலை வந்து சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள். எதிர்காலத்தில் வந்து எங்களோட சமூகத்துக்கு பெரிய ஒரு உதவியாக இருக்கும். நன்றி.